ஆ என்ன ஊ என்ன வா டோய், மண் மண் எதுக்கு இது பண்ண? ம் ம் மண் எதுக்கு தோண்டின? அதை நோண்டுறேன் இதை நோண்டுறேன்னு போய் பல்ல உடைச்சிட்டு வந்திருக்கு. இந்த பல்ல பார்த்தீங்களா உடஞ்சி போய் கிடக்கு. ம் கூச்சம் உட்கார் உட்கார் கூச்சம் சுமி பல்லு உடஞ்சிச்சு. எங்கெங்கேயாவது போகிறது கண்ட ஏதோ நோண்டிட்டு பல்ல உடச்சிட்டு வந்துச்சு. இன்னைக்கு தான் நான் ஊரில் இருந்தே வந்தேன். இன்னைக்கு வந்தால் என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கு, பல்லெல்லாம் உடச்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்களேன், இந்த பிளேஸில் மண்ணெல்லாம் அங்கேருந்து செதறி கிடக்குதா? ஆல்ரெடி குளிக்கும் போது காட்டியிருப்பேன். இங்கெல்லாம் பாருங்களேன், மண் எப்படி பண்ணி வச்சிருக்கு பாருங்களேன். இங்கே பள்ளம் நோண்டி என்ன பண்ண போகுதுன்னு எனக்கு தெரியல. பண்ணி வச்சுட்டு எவ்வளோ கூலாக நின்று வாலாட்டிட்டு இருக்கு பாருங்களேன். ஏய் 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 போயிடுச்சு பார்த்தீங்களா? ஏய்ரா, அது என்ன அது என்ன அது என்னது அது என்ன கேட்டால் ஓடுது பார்த்தீங்களா? ஏய் அது என்னது? ஏய் அது என்னது? என்ன பண்ணி வச்சிருக்க? ம் சொல்லு, என்ன என்ன பண்ணி வச்சிருக்க? என்ன பண்ணி வச்சிருக்க? அதை போடு, எப்பவுமே வச்சிருக்க. ஏய் அது என்ன பண்ணி வச்சிருக்க? ம் என்ன பண்ணி வச்சிருக்க? ஏய் சொல்லு, என்ன பண்ணி வச்சிருக்க? அதை மண்ணை எதுக்கு இது பண்றக்க? மண் மண்ணை எதுக்கு நோண்டுற? வேற வேலை இல்லை உனக்கு? ம் மூஞ்சி பாருங்களேன், ஒரு கால் ஒன்று தூக்கி பாரு. அது என்ன பண்ணி வச்சிருக்க? என்ன பண்ணி வச்சிருக்க? ஏய் அது என்ன பண்ணி வச்சிருக்க? வா வா வா. ஆ கோவம் வருது தலை. ஆ ஆ கோவம் வருது. ஆ ஆ கடிச்சிருவியா?
மண் எதுக்கு நோண்டின? ம் இப்போ பாருங்களேன், அப்படியே வேற மோடுக்கு போயிடும். இப்போ நம்ம எங்கே போனாலும் நம்ம பின்னாடி வரோம். ம் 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 மண் எதுக்கு நோண்டுன? ம் மண் மண் எதுக்கு நோண்டுன? ம் ஆ என்ன ஊ என்ன வா வா? ம் எவ்வளோ நேரம் இந்த மாதிரி பண்ணிட்டு ஏமாத்திட்டு இருப்பேன்? ம் Sofie Sofie, என்னை பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா? ம் இந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது. ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்கு. சரி சரி, உன்னை கேட்கக்கூடாது ஆனால். ம் எதுக்கு இந்த மாதிரி பண்ண? ம் ம் தா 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 Sofie, கொஞ்சம் லூஸில் விட்டா போதும் விளையாட ஆரம்பிச்சிடும். ம் என்ன பண்ணி வச்சிருக்க? ம் தா Sofie தா. என்னது அது? ம் என்ன என்னது அது? இதுக்கு மேலே பார்டர் கிராஸ் பண்ணாத மாதிரி நின்றுருக்கு பார்த்தீங்களா? அது என்னது அது? ம் ம் என்னது அது Sofie? ம் தம்மா ராஜ்யம் தான் ஃபுல்லாக. அவ்வளோதான், அது ஓடிச்சு. ஓகே, வீடியோ முடிச்சிடலாம். அதை போய் சமாதானப்படுத்தணும். பாய் பாய். எப்படி டிங்குன்னு பார்க்குறது பார்த்தீங்களா?